வாசிக்கலாம். யோசுவாவினுடைய புஸ்தகம் 18வது அதிகாரம் அந்த 28வது வசனத்தை வாசிங்க.
சேலா, ஏலேப், எருசலேமாகிய எபூசி, கிபெயாத், கீரேயாத் என்னும் 14 பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமே. பென்யமீன் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி இருக்கிற சுதந்திரம் இதுவே.
இப்ப நீங்க வாசித்த ஒரு பகுதியில் சில இடங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுது. நம்ம ஏற்கனவே பார்த்த மோசே கொடுத்த தீர்க்க தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீங்க நினைவில் வச்சுக்கணும். பென்யமீனை குறித்து அவர் சொல்லுகிற போது என்ன சொன்னார்னா, தேவன் பென்யமீனை காப்பாற்றுவாரு. பென்யமீன் யாருக்கு எல்லையா இருப்பான்? தேவனுக்கு எல்லையா இருப்பான். எப்படி பாருங்க, மோசே ஒரு தீர்க்க தரிசனம் கொடுக்கிறாரு. பென்யமீன் எல்லைக்குள்ளாடி தான் தேவன் இருப்பார். இருக்கணும்ல, எப்படி இருக்கணும்? அந்த வசனத்தின் ஊடாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது யோசுவா 18:11 நீங்க வாசிக்கலாம்.
பென்யமீன் புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படியே அவர்களுடைய கோத்திரத்துக்கு சீட்டு விழுந்தது. அவர்கள் பங்கு வீதத்தின் எல்லையானது யூதா புத்திரருக்கும் யோசேப்பு புத்திரருக்கும் நடுவே இருந்தது.
யூதா கோத்திரம் ஒரு பக்கம், யோசேப்பு கோத்திரம் ஒரு பக்கம், நடுவுல யார் இருப்பா? பென்யமீன் கோத்திரம் இருக்கும். புரிஞ்சா உங்களுக்கு? யூதா கோத்திரம் ஒரு பக்கம், பென்யமீன் கோத்திரம் நடுவுல இருப்பாப்புல, இந்த பக்கம் யோசேப்பின் கோத்திரம். இப்போ யூதா கோத்திரத்துக்குள்ளேயும் தேவன் போகல, யோசேப்பின் கோத்திரத்துக்குள்ளேயும் தேவன் போகல, ஆனால் பென்யமீன் கோத்திரத்துக்குள்ளதான் இருப்பார்னு வேதம் சொல்லுது. பென்யமீன் எங்க இருப்பானா? யூதாவுக்கும் யோசேப்புக்கும் நடுவுல இருப்பானா. இப்ப நம்ம வாசித்த அந்த வசனத்தை நீங்க திருப்பி வாசிங்க. பென்யமீனுடைய எல்லையை குறித்து 18:28 வாசிங்க.
சேலா, ஏலேப், எருசலேமாகிய எபூசி,
எருசலேம் ஆகிய எபூசி.
கீபயாத், கீரேயாத் என்னும் 14 பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமே. பென்யமீன் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி இருக்கிற சுதந்திரம் இதுவே.
இப்ப எருசலேம் பட்டணம் யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? பென்யமீனுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. எருசலேம் யாருடைய இடம்? தேவனுடைய இடம். எருசலேம் கோயில் எங்க இருக்குதோ அங்கதான் எல்லா கோத்திரத்தின் ஜனங்களும் போய் வழிபட்டாகணும். இப்ப எருசலேமை யாருக்கு கொடுத்துட்டாரு? பென்யமீனுக்கு கொடுத்துட்டாரு. யூதாவாக இருந்தாலும் யோசேப்பின் சந்ததியா இருந்தாலும் நீங்கள் தேவனை பார்க்கணும்னா இனிமேல் எங்க தான் வந்தாகணும்? பென்யமீனுக்கான இடத்தில் வந்துதான் ஆகணும். ஏன் என்று சொன்னால் தேவன் இருக்கக்கூடிய எருசலேம் பென்யமீனுக்கு கொடுக்கப்பட்டது. அதனாலதான் இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி யார் சொல்லிட்டா? மோசே சொல்றாரு இல்லையா? தேவன் பென்யமீன் எல்லைக்குள்ளாடி தான் இருப்பாருன்னு. இப்ப பென்யமீனுக்கான எல்லை வகுக்கப்படும் போது எருசலேமை வகுத்து பென்யமீனுக்கு கொடுத்துடுறாங்க. எருசலேம் எங்கேயோ அங்கதான் தேவன் இருப்பார். அப்ப எருசலேமில் தேவன் இருக்கிற போது எல்லா கோத்திரத்திலும் இருக்கிறவன் தேவனை வழிபடணும்னா அப்படியே கிளம்பி பென்யமீன் எல்லைக்கு போய் ஆகணும்.
அப்ப தேவனை எருசலேமில் பார்க்கணும்னா எல்லாரும் கிளம்பி எங்க தான் போயாகணும்? பென்யமீனுக்கு போயாகணும். நான் இதுல சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, 12 கோத்திரம் இருந்தாலும் தேவன் பென்யமீனை விசேஷமாக வைத்திருந்தால், குறிப்பாக தான் பென்யமீனுடைய இருந்தார். அல்லேலூயா. எப்படி யாக்கோபு பென்யமீனுடையே இருந்தாரோ அதுபோல என் தேவனும் பென்யமீனோடு கூட இருப்பதற்காக அவனை எருசலேமாக மாற்றி வைத்திருக்கிறார். தேவன் தங்கும் வாசஸ்தலமாக பென்யமீன் மாறி நிற்கிறபடியினால் மோசேயினுடைய தீர்க்க தரிசனம் இங்கு நிறைவேற்றப்படுகிறது. பென்யமீனின் தேவனையும் பிரிக்க முடியாது என்று சொல்லி. இப்ப தேவ சமூகத்தில் பென்யமீன் கோத்திரம் இவ்வளவு சிறப்பா இருக்கிறபடினாலதான் பவுல் அங்க போய் பதிவு பண்றான், நான் பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்த இஸ்ரவேலன் என்று சொல்லி. அப்ப அந்த கோத்திரம் ரொம்ப முக்கியமானது. தேவன் என்கிட்ட இருக்கிறாருங்கிறத அவன் என்ன பண்றாங்க, பதிவு பண்றான். நான் தேவனுக்குரியவன் என்பதை அவன் என்ன செய்யறாங்க, பதிவு செய்கிறான். அப்ப தேவ சமூகத்தில் உங்களுடைய எல்லைக்கு உட்பட்டு தேவன் இருக்கிறாரா? நீங்கள் தகப்பனோடு இருக்கிறீர்களா? யாக்கோபோடு இருக்கிறீர்களா? யாக்கோபோடு இருந்த அந்த பென்யமீன் அவன் யாக்கோபால் போஷிக்கப்பட்டான், காப்பாற்றப்பட்டான். மோசேயினுடைய தீர்க்க தரிசனின்படி பென்யமீன் யாஷ்வாவால் யாவால் பாதுகாக்கப்படுகிறார். யா பென்யமீனிடத்திலேயே இருக்கிறார். இப்ப நீங்களும் நானும் பென்யமீன்னா உங்களுக்கும் எனக்கும் எல்லைக்கு உட்பட்ட இந்த சரீரத்துக்குள் யார் இருக்கணும்? Yahshua இருக்கணும். இது தேவனுடைய ஆலயமா இருக்கணும். அப்பதான் நான் யாரு? பென்யமீனாக இருப்பேன். ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா நம்ம சப்ஜெக்ட் எப்பவுமே ஆசீர்வதிக்கிற விடுவிக்கிறாருன்னு வராது இல்லையா? என்னால் எனக்கெல்லாம் என்ன கஷ்டம்னா அடுத்தது என்ன மெசேஜ் அப்படின்னு யோசிக்கும் போதே என்ன மெசேஜ் அப்படியே பிளாங்கா வெள்ளை பேப்பராக தான் இருக்கும். முடியும் போது நமக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஒரு டாபிக் கொடுத்துருவார். அப்புறம் நம்ம பாடா தேவன் கொடுத்துட்டார். இப்ப தேவ சமூகத்துல பென்யமீன் என்பது எருசலேம், எருசலேம் என்பது தேவன் தங்கும் இடம். தேவன் தங்கும் இடத்திற்கு தான் அடுத்த கோத்திரம் வந்து பார்க்கணும். அல்லேலூயா. இப்ப கோத்திரத்தின் மத்தியில உயர்ந்து நிக்கிறது யாரு? பென்யமீன். யோசேப்பு உயர்ந்து நிக்கல, முதல்ல பிறந்த ரூபன் கோத்திரம் உயர்ந்து நிக்கல. மாறாக கடைசி பிள்ளையா இருக்கக்கூடிய, அழுகையின் பிள்ளையா இருக்கக்கூடியவனை அதிகாரத்தின் பிள்ளையாக மாற்றி என் தேவன் எருசலேமை அவன்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறார். அல்லேலூயா. இப்ப தேவ சமூகத்தில் அதிகாரத்தின் பிள்ளையாக மாற்றப்பட்ட பென்யமீன் யூதாவுக்கும் யோசேப்புக்கும் நடுவில் இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன? யூதா யாரு? யோசேப்பு யாரு? யோசேப்பு எல்லாருக்கும் தெரியும். யோசேப்புக்கு எத்தனை பிள்ளைங்க? யோசேப்புக்கு ஒரு 2 பிள்ளைங்க உண்டு இல்ல? ஆமா, உண்டு உண்டு. இப்போ உங்களுக்கு கோத்திரத்தில் ஒரு விஷயம் நடந்துச்சு. மொத்தம் எத்தனை கோத்திரம்? 12 கோத்திரம். அப்படி இல்லை, பைபிள்ல நீங்க பாதி வரைக்கும் போகும்போது திடீர்னு 13 கோத்திரமா இருக்கும். 13 கோத்திரமா இருக்கும். என்ன கதை?
யோசேப்பை தூக்கிட்டு யோசேப்பு இருந்த இடத்துல அவன் 2 பிள்ளைங்களையும் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கும். அப்ப 13 கோத்திரம் ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு மறுபடியும் 12 கோத்திரம் ஆயிரும். எப்படியாச்சு? லேவி கோத்திரம் சொல்லும், டேய் நாங்கெல்லாம் பொதுவானவங்க அப்படின்னு சொல்லிட்டு கோத்திரத்தை விட்டு வெளியேறிடும். ஆக மொத்தம் 12 கோத்திரம் ஆயிரும். உங்களுக்கு புரிஞ்ச கதை புரிஞ்சில்ல? மொத்தம் 12 கோத்திரம். யோசேப்புக்கு 2 பிள்ளை, 2 பிள்ளைய அதுல சேர்க்கணும்னா ஒருத்தன் அங்கிருந்து எடுக்கணும். யோசேப்போட பிள்ளை தானே. அப்ப யோசேப்பை தூக்கிட்டு யோசேப்போட 2 பிள்ளைய சேர்க்கும் போது 13 கோத்திரம் ஆயிருது. 13 கோத்திரம் இருக்கக்கூடாது. ஏன்? யூதாஸ் காரியத்து எடுக்கப்பட்ட போது ஒருவன் தான் சேர்க்கப்பட்டான். இப்ப 12 ரவுண்டா வரணும். இப்போ ஒருத்தனை சேர்க்கிறதுக்கு தேவன் சொல்றாரு, லேவி தம்பி உனக்குன்னு சொத்தே இல்லை, நீ என் சொத்து நான் உன் சொத்து, கிளம்பு கோத்திரத்துக்கு வெளியே வா, வேலை முடிஞ்சு. இப்போ மறுபடியும் என்ன ஆயிடுச்சு? 12 கோத்திரம். இப்படி 12 கோத்திரம் இருக்கு. லேவி கோத்திரம் எங்கேயும் சேர மாட்டான். எந்த பக்கம் தேவன் இருக்காரோ அங்க போயிடுவான். அல்லேலூயா. இஸ்ரவேலோடு தான் சேரணும்னா லேவி எங்க போயிருக்கணும் தெரியுமா? நீங்க புரிஞ்சுக்கணும். இரண்டாக ராஜ்யம் பிரிக்கப்படுது சாலமோனுக்கு அப்புறம். 10 கோத்திரம் ஒரு பக்கம் இருக்கான், 2 கோத்திரம் ஒரு பக்கம் இருக்கான். இப்ப லேவி எங்க போனோம்? 10 கோத்திரம் பெருசா இருக்கு. அவன் இஸ்ரவேலோட பேரோட இருக்கான். வாசிக்கலாம், இஸ்ரவேல் பேரோடய இருக்கான். ஆனா லேவி என்ன சொல்றான் தெரியுமா? டேய் நீ இஸ்ரேல்னு பேர் வச்சிருக்க, ஆனா கடவுள் இந்த பக்கம் இல்லடா, 2 கோத்திரம் அங்க இருக்க, நான் அங்க வந்துடுறேங்க. ஏன்? இவன் கோத்திரத்தை சார்ந்து இருப்பவன் அல்ல, இவன் Yahshua வை தேவனை சார்ந்து இருப்பவன். இஸ்ரேல்னு பேர் இருக்கலாம், ஒருவேளை அங்க அதிகமான ஜனம் இருக்கலாம், ஆனால் லேவி எங்க தான் போவான்? தேவன் எங்க இருக்காரோ அங்க போயிடுவான். அப்ப தேவ சமூகத்தில் லேவிய கோத்திரத்தோடு வெளியே எடுத்து பொதுவானவர் ஆக்கிட்டார். லேவி எல்லாருக்குமான, எல்லா இஸ்ரவேலுக்கும் லேவி தேவை. அல்லேலூயா. ஏன்னா லேவி கோத்திரத்தில் பிறந்தவன் தான் மோசே. லேவி கோத்திரத்தில் பிறந்த மோசே எல்லாருக்கும் ஆனவனாக மாறினான். எல்லா கோத்திரமும் அவன் முன்னாடி போய் நிற்கணும், எல்லா கோத்திரமும் அவன்கிட்ட தான் ஆசீர்வாதத்தை பெறணும் இல்லையா? 12 கோத்திரத்துக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது யாரு? மோசே. இப்ப மோசே எல்லாருக்கும் பொதுவானவன். மோசே தான் ஆசீர்வாதத்தை பங்கிட்டு கொடுக்கக்கூடியவன். இன்னும் சொல்ல போனா பழைய ஏற்பாட்டில் லேவிதான் சப்ஸ்டிடியூஷன். சப்ஸ்டிடியூஷன் எப்படி? அவருக்கு பதிலா இவருன்னு சொல்லுவோம்ல. எல்லா ஜனமும் பாவம் செஞ்சிருச்சுங்க. தண்டிச்சா யாரை தண்டிக்கணும்? ஜனத்தை தண்டிக்கணும். மோசே போயிட்டு நீர் அவர்களை கொன்னுதான் போடுவீர்னா என் பேரை கிறுக்கி போடும். எப்படி? ஜீவ புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும். இப்ப அவன் பிரச்சனை என்னன்னா மக்களை காப்பாற்றணும். லேவியோட வேலை என்ன? ஜனங்களை தேவ சமூகத்திலிருந்து தண்டனை பெறாதபடிக்கு காப்பாற்றணும். அப்ப அந்த முழு வேலையும் பார்த்துக்கிட்டது யாரு? லேவி கோத்திரம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. மோசே பார்த்துக்கிட்டு இருந்தான். பொதுவானவனாக எந்த கோத்திரம் தவறு செய்தாலும் தேவ சமூகத்துல போய் நிக்கிறான். எல்லாம் சிலையை வழிபட்டு இருக்கானுங்க, தெய்வமே கோபமா எல்லாம் இருக்காதுங்க. அப்படி அவனுங்க தான் நீங்க அழிப்பீர்னா என் பேரை கிறுக்கி போடும். இது எப்படி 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 தெரியுமா?
ஏய், ரெண்டு பேர் இருந்தா அழிக்க மாட்டீரா, ஒரு பேர் இருந்தா அந்த மாதிரி போய் தேவ சமூகத்தில் நிற்பது ஜனங்களுக்காக. இப்ப லேவி எந்த கோத்திரத்தை சார்ந்தவனும் இல்ல, 12 கோத்திரம் இருக்கு. 12 கோத்திரத்தில் தேவனை உடைய கோத்திரமாக பென்யமீன் இருக்கு.